Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Solai Home. இன்றைக்கி இந்த பதிவில் நீங்கள் என்ன மாதிரியான வீடியோஸ் பார்க்க போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியுங்க. இன்றைக்கி வந்து ராமநவமி, அதோடு சேர்த்து லலிதா திரிபுர சுந்தரிக்கு உரிய அந்த நவராத்திரி பூஜையோட நிறைவு நாள். இந்த ரெண்டு விதமான பூஜைகளை தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. பெண்கள் வந்து நம்ம எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம பூஜை விஷயத்தில் செய்யலாம், செய்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன், நம்மளுடைய வீடு எப்போவுமே தெய்வ கடாட்சியமாக நிறைஞ்சு இருக்கணும்னா நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலான வீடியோ தாங்க இந்த வீடியோ. இன்றைக்கி ராமநவமி அப்படின்றதுனால துளசி மாடத்துக்கு பார்த்திங்கன்னா நான் பெருமாளுக்கு உரிய சங்கு சக்கரம் கோலம் அதை தான் நான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். அப்புறம் துளசி மாடத்துக்கு எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் நல்லா இன்றைக்கி கொஞ்சம் நிறைவாகவே வச்சுருக்கேன். ஏன்னா பெருமாளோட அனுகிரகம் வேணும்னா முதல்ல தாயாரோட அனுகிரகமும் கடைக்கண் பார்வையும் நம்மளுக்கு கிடைச்சாதான் பெருமாளோட அனுகிரகம் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கிடைக்கும். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் இல்லையா, மஞ்சள் குங்குமம் செடிக்கு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சள் தண்ணீர் கரைச்சி நீங்கள் துளசி செடிக்கு நீங்கள் தெளித்து விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு இந்த முளைப்பாரி வளர்ப்பாங்க பார்த்தீங்களா கோவிலில், அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். முதல்ல கோவில் மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம், நாமம், அப்புறம் தாயாருக்கு உகந்த தாமரை பூவும் அந்த துளசி செடியையும் பார்க்கும்போதே ஒரு கோவில் போன்ற ஒரு ஃபீல் வந்து ஆரம்பமாயிருச்சு. அப்புறம் இன்றைக்கி அடுப்புக்குமே வந்து மஞ்சள்னால சங்கு சக்கரம் போட்டிருக்கேன். கீழே சக்கரமும் மேலே வந்து சங்கும் போட்டிருக்கேன். பொதுவாகவே நம்ம செய்கிற பூஜைக்கு நெய்வேத்தியம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த நெய்வேத்தியத்தை நம்ம சமையல் அறையில் எந்த கடவுளை நினச்சிட்டு செய்கிறோமோ அந்த நெய்வேத்தியம் அவங்களுக்கே வந்து சமர்ப்பணம் ஆயிரும். இன்றைக்கி நான் பச்சரிசி வந்து ஊற வைக்காததுனால மஞ்சள்னாலேயே கோலத்தை போட்டுட்டேன். அதுக்கு பிறகு முதல் பூஜை பெருமாளுக்கு முன்னாடி தாயாருக்கு தானே செய்யணும். அதனால் பூக்களால் நான் இன்றைக்கி இந்த துளசி மாடத்துக்கு அர்ச்சனை செஞ்சேன். அவங்களுக்குரிய ஸ்லோகமும் ஸ்தோத்திரமும் சொல்லிட்டேன். இன்றைக்கி நவராத்திரியோட ஒன்பதாவது நாள், அதாவது லலிதா திரிபுர சுந்தரிக்கு உரிய வசந்த நவராத்திரியோட ஒன்பதாவது நாள் நிறைவு நாள். இந்த ராமநவமி அன்னைக்கு தான் இந்த நவராத்திரி பூஜையோட நிறைவு நாள் அப்படின்றது ஒரு வழக்கம். அதனால் நான் இன்னைக்கு வந்து ரெண்டு பூஜையுமே ஒரே டயத்துலையே செஞ்சுட்டேன். ராமருக்கு பார்த்திங்கன்னா துளசியை கீழே நல்லா நிறைய வச்சுட்டு அதுக்கு மேலே ராமரோட ஃபோட்டோவை வச்சுட்டு அப்புறம் துளசியும் அரளிப்பூவும் கட்டி சேர்த்து கட்டினா இந்த கதம்ப பூவை தான் அவங்களுக்கு வந்து மாலை மாதிரி போட்டிருக்கேன். இன்றைக்கி ராம நவமி அப்படின்றதுனால துளசி இலைகளால் அர்ச்சனைகள் செய்யலாம். அல்லது ராம நாமம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு நூற்றி எட்டு தடவை நம்மளுக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லிக்கிறலாம். அப்புறம் இன்றைக்கி அம்பாளுக்குமே நான் இதே கதம்ப பூனாலேயே மாலை மாதிரி போட்டுட்டு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த வசந்த நவராத்திரி பூஜையுமே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக தான் செய்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் இதை பற்றின டீட்டெயிலாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸ்ரீ சக்கரம் கோலம் எப்பவும் போல் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு மேலே தான் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பெரிய அகல் விளக்கை தான் இந்த ஒன்பது நாளும் நான் வந்து தொடர்ந்து ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியாக நினச்சி இந்த ஒரு அகல் தீபத்தை ஒன்பது நாளும் நான் வந்து ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பெருமாளோட நாமத்தை ராமர் ஃபோட்டோவுக்கு கீழே அந்த சங்கு சக்கர நாமம் அந்த கோலமும் போட்டு வச்சுட்டேன். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வெற்றிலை பாக்கு அப்புறம் வாழைப்பழம் வச்சுட்டு அம்பாளுக்கு உகந்த பானக்கரமும் பெருமாளுக்கு அதாவது நம்ம ராமருக்கு அவருக்கு வந்து பால் பாயாசமும் மட்டும்தான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் வந்து செஞ்சுருக்கேன். அப்புறம் இந்த விளக்கு பொடியை இன்றைக்கி ஸ்பெஷலான பூஜைன்றதுனால மூணு விளக்குலையுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ இந்த தீபத்தை ஏற்றிருக்கேன். வீடே எனக்கு வந்து ஒரு கோவில் போன்ற ஒரு நறுமணத்தோடு இருக்குதுங்க. அது தினமும் நம்ம பூஜை செய்கிறதுனாலயா இல்லை இந்த மாதிரியான பூஜையை தொடர்ந்து நம்ம செய்யும்போது அந்த கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு வந்து கிடைக்கிறதுனாலயா அப்படின்ற ஒரு இதை என்னால் வந்து உணர முடியல. மொத்தத்தில் அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான பூஜை இன்றைக்கி செஞ்சேங்க. நான் செய்கிற ஒவ்வொரு பூஜையிலையுமே நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேங்க. ஆஹா ஓஹோன்னு நிறைய செய்யணுன்றதில்ல. மாலை வாங்கினா நூறுரூபா செலவாகும். ஒரு முழம் கதம்பம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா தான். அந்த மாதிரி எளிமையான முறையில் தாங்க நான் வந்து ஒவ்வொரு பூஜையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பத்தி காமிச்சிட்டு அப்புறம் சாம்பிராணியும் காமிச்சிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே, அதாவது முதல்ல அம்பாளுக்குரிய ஸ்தோத்திரங்கள் அப்புறம் பாடல்கள் படிச்சுட்டேன். நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ராமருக்கும் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அர்ச்சனையும் செஞ்சுட்டு கடைசியாக கற்பூர ஹாரத்தையும் அவங்களுக்கு காமிச்சாச்சு. அதுக்கு பிறகு நெய்வேத்தியத்துக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பயாமே அப்படின்ற அந்த ஒரு சொல்லையும் சொல்லிட்டோன்னா அந்த நெய்வேத்தியம் எல்லாமே அவங்க வந்து மனசார மனம் குளிர ஏற்றுக்கிருவாங்க. அந்த நடுவில் இருக்க விளக்கு மட்டும் இன்றைக்கி முழுவதும் நான் வந்து இந்த தீபம் எரியிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமும் அதே மாதிரியே மிச்சம் இருக்க அந்த ரெண்டு விளக்கையுமே ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு கட்டாயம் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ராமர் கோவில், அதாவது பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் தான் இந்த ராம நவமியோட பூஜையே உங்களுக்கு வந்து நிறைவாகும். நான் எப்படி இந்த மாதிரி பூஜைகளும் செஞ்சுட்டு வீட்டில் காலையில் டிஃபன் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஏழு மணி வரைக்கும் வாசலில் தீபம் ஏற்றுறது, வாசல் தெளித்து கோலம் போடுறது, இந்த மாதிரி பூஜை வேலையெல்லாம் காலையில் ஏழு மணிக்குள்ளே முடிச்சிருவேன். அதுக்கு பிறகு ஒன்பது மணி வரைக்கும் காலையில் டிஃபன், அதாவது கிச்சன் ஒர்க்கு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒன்பது மணிக்கு மேலே இந்த ஸ்பெஷலான பூஜை அன்னைக்கு என்ன இருக்குதோ அதை தனிப்பட்டு அந்த பூஜையும் நான் வந்து செஞ்சுக்கிருவேங்க. இப்படி தான் நான் வந்து என்னோடய வேலைகளை பிரிச்சுக்கிருவேன். இந்த லலிதா நவராத்திரியோட சிறப்பு பூஜையை நம்ம ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது என்ன உங்களுக்கு பலன் கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் சின்னதாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது வந்து என்னால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அடித்து சொல்ல முடியும். கடவுளை நம்பினார் கைவிடப்படார்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தினம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச சின்னதாக ஒவ்வொரு வழிபாடும் செய்யும்போது நம்மளோட குடும்பம் எப்படிங்க வளர்ச்சி அடையாமல் இருக்கும். நேற்று பார்த்திங்கன்னா அசோகாஷ்டமி, அதாவது சீதா பிராட்டி தேவியார் மருதாணிக்கு வந்து ஒரு வரம் கொடுத்த ஒரு நாள், அதுதான் அசோகாஷ்டமி. மறுநாள் ராமநவமி. அப்போ நம்ம மகாலட்சுமியாக நினச்சி மருதாணி செடிக்கும் பூஜை செஞ்சுட்டு மறுநாள் ராமபிரானையும் நம்ம வழிபாடு செய்யும்போது ரெண்டு பேரோட அனுகிரகமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த வசந்த நவராத்திரியோட பூஜையும் நம்ம வந்து இன்றைக்கி நிறைவு செஞ்சாச்சு. எப்போவுமே நம்ம சாமி கிட்ட வேண்டும் போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்காம, எனக்கு இது எல்லாமே கிடைச்சிருச்சு, இந்த கிடைச்சது வந்து உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சதுக்கு இதை கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஒரு கனவை அவங்க வந்து நிறைவேற்றி தருவாங்க. பிரபஞ்சத்திட்ட நம்ம வந்து எப்போவுமே கனெக்ட் ஆகணும். நமக்கு ஒரு விஷயம் தேவை, இந்த காரியம் நம்மளுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது இது எனக்கு நடந்துருச்சு, இந்த விஷயம் எனக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக நம்ம நினைக்க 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 கண்டிப்பாக நம்மளுக்கு பாசிட்டிவாகவே தான் நடக்கும். அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் தாட் இருந்துச்சுன்னா அதுதான் உங்களுக்கு வந்து காரிய தடங்கள். வீட்டுக்குள்ளே நம்ம வந்து நேர்மறை ஆற்றலை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சுட்டு நம்மளோட மனசு எப்போவுமே நெகட்டிவ் தாட்டாக நெகட்டிவாகவே நினச்சிட்டு நம்மளுக்கு எப்போ இதெல்லாம் கிடைக்குமோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து லேட்டாக தான் நடக்கும். நம்ம நினைக்கிற நினப்பு தாங்க நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பெரிய அச்சாணியை நம்மளோட எண்ணங்கள் தான். நம்மளை பார்த்துட்டு சரி இவங்க வீட்டுக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், இவங்ககிட்ட பேசுனா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எண்ண அதிர்வலைகள் கிடைக்கும் அப்படின்னு மற்றவங்க நம்மளை பார்த்து வந்து யோசிக்கணும். நேற்று வந்து டீட்டெயிலாக இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் என்னால் சொல்ல முடியலை. கணவன் மனைவி பிரச்சனைக்கு மருதாணி வச்சா ஒற்றுமை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் வருங்க. இது வந்து நான் என் வாழ்க்கையில் உணர்ந்த ஒரு விஷயம். கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் தான் வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். அதை சரி பண்ணுறதுக்காக தான் நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளே எப்படி கொண்டுட்டு வரணும்னு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் உணர்வீங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து எவ்வளவு முயற்சி பண்ணி செஞ்சாலும் அது வந்து நடக்காது. நம்பிக்கையோட, சின்ன ஒரு நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள்னால நம்மளுக்கு நினச்ச காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்குங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி போடுறேன். பாய்.